அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் சுக்கிரன் உச்சத்தில் இனி யாராலும் அசைக்க முடியாத வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்ச சுக்கிர பெயர்ச்சியானது எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையில் சமகிரகமாகவும் சுக்கிரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே ராசிக்கு சமபலம் வாய்ந்த சுக்கிரன் நிச்சயமாக சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துவது என்பது அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. சுக்கத்தில் உச்சத்தில் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது சுக்கிரனின் சப்தம பார்வை லாபஸ்தானத்தில் மிகவும் அபரிவிதமாக பதிகிறது. லாபஸ்தானத்தில் சுக்கிரனுடைய பார்வை பதியக்கூடிய இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை லாபம் நிறைந்தவையாக முடித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனுடன் இணைந்து மொத்தமாக நான்கு கிரக நிலைகள் வலுப்படுத்துகின்றன. சூரியன், ராகு மற்றும் புதன் போன்ற கிரக நிலைகள் பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக இணைந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது நான்கு மடங்கு வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் மற்றும் குடும்ப ரீதியான பல சங்கடங்கள் பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரனின் உச்சமானது உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அதிர்ஷ்டகரமாக பலருக்கு நன்மை நிறைந்தவையாகவும் அதே சமயம் துரதிருஷ்டவசமாக சிலருக்கு தீமை நடைவதற்கான வாய்ப்பும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உண்டு. அதிலும் குறிப்பாக ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சில தடைகளையும் தாமதத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது போன்ற நிகழ்வுகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இல்லை. அதே சமயம் சுக்கிரன் மிகவும் வலுவாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமான ஐந்தாம் இடத்தில் தற்போது உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி யாராலும் அசைக்க முடியாத வளர்ச்சி என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே சுக்கிரனின் உச்ச பயிற்சி காலகட்டம் என்பது அற்புதமான வளர்ச்சியை பொற்காலமாக மாற்றி தருவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரன் மட்டும்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பரம், வசதி வாய்ப்பு, சௌகரியமான காரியங்கள், செல்வ செழிப்பு, முற்றிலுமான வசதி வாய்ப்பு சூழ்ந்த சூழ்நிலை என அனைத்தையும் மிக அற்புதமாக உருவாக்கி கொடுப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். நவ கிரகங்களிலே திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடியவர் என்றால் அது நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான் என்று சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தவர் உச்சம் பெற்று வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான தடைகளையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது திட்டமிட்டபடியே அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. சுக்கிரன் தனித்து இருப்பதை விட மற்றொரு கிரகத்துடன் இணையும் போது பல்வேறு விதமான பலன்கள் நிறைந்து கிடைக்கும். சந்திரனுடன் இணையும் போது பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. அது அதே போன்று சனியுடன் இணையும் போது புதிய தொழில் உத்தியோக ரீதியான வாய்ப்புகள் கிடைக்கும். சூரியனுடன் இணையும் போது ஆளுமை நிறைந்த வகையில் சௌகரியமும் அதிகரிக்கக்கூடிய யோகம் உண்டு. புதனுடன் இணைந்தால் புத சுக்கிர யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கும். எப்பேற்பட்ட சிக்கலான சவால் நிறைந்த பணியாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த சுக்கிரன் இந்த தருணத்தில் இது போன்ற கிரகநிலைகளோடு இணைந்திருப்பது மட்டுமல்லாது ராகுவுடனும் இணைந்திருக்கிறாருங்க. திடீர் யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் சூழ்ந்த ஒரு நிலையாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக தொட்ட காரியங்கள் அனைத்தும் மிக பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. குடும்பம் சார்ந்த பணிகளிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருடைய பொறுப்புகளையும் உணர்ந்து கொள்வதால் சிறப்பான முறையில் செயலாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் விலகும். பூர்வீக சொத்துக்கள் உள்ளிட்ட குடும்பத்தில் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய பிரச்சனைகள் எழுந்தாலும் அவை உடனடியாக தீர்வு காணப்பட்டு மகிழ்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எந்த ஒரு பணியையும் நிதானமாகவும் பொறுமையாகவும் அதன் தாக்கத்தை அறிந்து செயல்படுவதால் இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அணைப்பு காரணமாக அனைத்திலும் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக உண்டு. முன்கோபத்தை குறைத்து சிறப்பாக செயல்படுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வேலையில் மீது உங்களுக்கு உள்ள அதீத விசுவாசமே உங்களது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களை விலக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளுக்கு எதிராக பலர் சூழ்ச்சி செய்தாலும் அவற்றை எண்ணி நீங்கள் வருத்தம் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அவை அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். நேர்வழியில் உங்களுடைய பணிகளை செய்யுங்கள், மிக பெரிய அளவில் வளர்ச்சி கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய திட்டங்களை சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது எந்த பணியை செய்தாலும் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது. கலைத்துறையில் திறமை இல்லையே, திறமையை வெளிக்கொணர முடியவில்லையே என்று வருத்தப்பட்டு ஆதங்கப்பட்ட சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் அற்புதமாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே கலைத்துறையில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு நல்ல வளர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நம்பிக்கையும் வெற்றி வாய்ப்புக்கான ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. கடமையை சிறப்பாக செய்யுங்கள். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து செயல்படுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் உச்சம் பெறுவதும் மிக விரைவில் சப்தமஸ்தானத்தில் குரு நுழைய இருப்பதும் பெண்மணிகளுக்கு, விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாது மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் குடும்ப வாழ்விலும் அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தில் கல்வியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்திருக்கிறது என்பதை உச்ச சுக்கிர பயிற்சியும் புத சுக்கிர யோகமும் மிக உறுதியாக உறுதிப்படுத்துகின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உச்சத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இனி யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி உண்டு என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.